மலேசியாவுக்கு வரணும்னு நினைக்கிறீங்களா? அப்போ வந்து இந்த விஷயம்லாம் வந்து கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். மலேசியாவை பொறுத்தவரையில் வந்து விசாவை பார்த்தீங்கன்னா கம்பெனி தான் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணும்.
இருக்குது.
இந்த ஏஜென்சி வந்து கவர்மெண்டால் அப்ரூவல் பண்ண ஏஜென்சி, அது மூலயமாவும் வந்து நீங்கள் உள்ளே வரலாம். இந்த ஃபேக் ஏஜென்சியை நம்பி மட்டும் தயவு செஞ்சு வந்துடாதீங்க மலேசியாவில். Hello guys, welcome to SK vlogs. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, மலேசியாவுக்கு வேலைக்கு எப்படி வந்தீங்க அப்படின்னு எல்லோரும் வந்து கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. இன்றைக்கி வந்து நான் எப்படி வேலைக்கு வந்தேன், இனிமே வேலைக்கு வரவங்க எப்படி வரலாம், என்ன மாதிரி ப்ரொசீஜர் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்ப்போம். இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக ஷேர் பண்ணி விடுங்க, அடுத்தவங்களுக்கு உதவியாக இருக்கும். ஏன்னா வந்து மலேசியாவுக்கு வரவங்க, வேலைக்கு வரவங்க நிறைய பேர் எதுவுமே தெரியாமல் பிளாங்காக வராங்க. இந்த வீடியோ நீங்கள் அனுப்புறது மூலயமா அவங்க வந்து எல்லாத்தையும் தெரிஞ்சிட்டு வருவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவில் போவோம். ஃபஸ்ட்டு மலேசியாவுக்கு வரணும்னு நினைக்கிறீங்களா? அப்போ வந்து இந்த விஷயம்லாம் வந்து கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். அப்படி என்ன தெரிஞ்சிருக்கணும்னு பார்த்தீங்கன்னா வந்து மலேசியாவில் வந்து வேலை எப்படிப்பட்ட வேலையெல்லாம் இருக்குது அப்படின்றத ஃபஸ்ட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். வேலைன்னு பார்த்தீங்கன்னா மலேசியாவை பொறுத்தவரையும் கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டு இருக்குது, மேனுஃபேக்சரிங் ஃபீல்டு இருக்குது, சர்வீஸ் இருக்குது, ஆப்ரேஷன் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த டொமஸ்டிக் ஃபீல்டு, அந்த ஒரு 5-6 ஃபீல்டு இருக்குது. அதெல்லாம் போக ஸ்கில்டு ஒர்க்குன்னு அது தனியாக இருக்குது. அதான் IT field, engineering, அந்த மாதிரி வந்து ஸ்கில்டு ஃபீல்டில் வரும். இப்போ நம்ம வந்து மலேசியாவை பொறுத்தவரையும் 2 டைப்ஸில் விசா இருக்குது. ஒன்று வந்து ஒர்க் விசா, இன்னொன்று வந்து எம்ப்ளாயி விசா, இன்னொரு விசா இருக்குது ப்ரொஃபஷ்னல் விசா. இந்த எம்ப்ளாயி விசாவும் ப்ரொஃபஷ்னல் விசாவும் skilled worker, unskilled worker. Skilled ஒர்க்கர்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஸ்கில்டு ஒர்க்கர்ன்றது உங்களுக்கு ஒரு ஸ்கில் இருக்கணும். ஒரு இப்போ இன்ஜினியரிங் படிச்சிருக்கீங்க, இன்ஜினியரிங் ரிலேட்டடாக நீங்கள் வரீங்க அப்படின்றத அது வந்து ஒரு ஸ்கில். அந்த ஸ்கில் ஜாபுக்கு வரப்போ நீங்கள் வந்து அந்த எம்ப்ளாய்மெண்ட் விசா இல்லைனா வந்து ப்ரொஃபஷ்னல் விசா உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுவாங்க. அப்படி இல்லைன்ற பட்சத்தில் வந்து IT field அந்த மாதிரி ஃபீல்டுக்கு வந்தீங்கனாலும் உங்களுக்கு எம்ப்ளாய்மெண்ட் விசா இல்லை ப்ரொஃபஷ்னல் விசா வந்து கம்பெனி சைட்லேருந்தே ப்ரொவைட் பண்ணுவாங்க. மலேசியா பொறுத்த வரையிலும் விசா வந்து கம்பெனி சைடுலேருந்து தான் ப்ரொவைட் பண்ணுவாங்க. அது மாதிரி இங்கே நார்மலாக வரீங்க, அன்ஸ்கில்டு ஒர்க்கு, அந்த ஆப்ரேட்டர், மேனுஃபேக்சரிங் ஃபீல்டில் ஆப்ரேட்டராக வர்றது, அது மட்டும் இல்லாமல் இந்த பிளான்ட்டு விவசாயத்துக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு அந்த மாதிரி வேலைக்கு வர்றது, இந்த ஹோட்டலில் சர்வீஸ் பாயாக வர்றது, அப்புறம் இந்த ரெஸ்டாரண்ட்டில் வேலைக்கு வர்றது, அதெல்லாம் வந்து அன்ஸ்கில்டு ஒர்க்கரில் வரும். அவங்களுக்கெலாம் வந்து ஒர்க் பர்மிட் அப்படின்னு ஒரு விசா வந்து ப்ரொவைட் பண்ணுவாங்க. அதுவுமே வந்து கம்பெனி சைட்லேருந்து தான் ப்ரொவைட் பண்ணுவாங்க. மலேசியா பொறுத்தவரையில் வந்து விசாவை பார்த்தீங்கன்னா கம்பெனி தான் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணும். அப்படி இல்லைன்ற பட்சத்தில் வந்து மலேசியாவில் ஒரு சில ஏஜென்சிஸ் இருக்குது. அந்த ஏஜென்சி வந்து உங்களுக்கு வந்து ப்ரொவைட் பண்ணுவாங்க. அப்ரூவல் ஏஜென்சி இது வந்து நேபாளில் இருக்குது, இந்தியாவில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அந்த மாதிரி இடத்துல எல்லாம் வந்து இந்த மாதிரி ஏஜென்சிஸ் இருக்குது. இந்த ஏஜென்சி வந்து கவர்மெண்டால் அப்ரூவல் பண்ண ஏஜென்சி, அது மூலயமாவும் வந்து நீங்கள் உள்ளே வரலாம். இந்த ஃபேக் ஏஜென்சியை நம்பி மட்டும் தயவு செஞ்சு வந்துடாதீங்க மலேசியாவில். இது மாதிரியும் நிறையா நடக்குது. ஃபேக் ஏஜென்சியை நம்பி வந்து ஏமாந்து போகிறவங்களும் இருக்காங்க இங்கே. இப்போ வந்து நீங்கள் மலேசியாவுக்கு வரணுன்ற பட்சத்தில் உங்களுக்கு வந்து விசா வந்து ஒன்று கம்பெனி ப்ரொவைட் பண்ணுவாங்கன்னு சொன்னேன்னா, அந்த கம்பெனி வந்து ப்ரொவைட் பண்ணலைன்ற பட்சத்தில் அவங்க என்ன பண்ணுவாங்க, ஒரு அந்த ஏஜென்சிகிட்ட கொடுப்பாங்க உங்களோட இதை. அப்போ அந்த ஏஜென்சி வந்து உங்களுக்கு வந்து விசாலேருந்து எல்லா ப்ராசஸிங் பண்ணி உங்களை அழைச்சிட்டு வந்து அந்த கம்பெனியில் விடுவாங்க. இதுதான் வந்து மலேசியாவை பொறுத்தவரையும் மலேசியாவுக்கு வேலைக்கு வரோம். மெயினாக வந்து இந்த பர்மிட் இல்லாமல் வராதிங்க. ஒர்க் பர்மிட்டு அன்ஸ்கில்டு லேபர்னால் ஒர்க் பர்மிட்டோடு வாங்க, ஸ்கில்டு லேபர்னால் எம்ப்ளாய்மெண்ட் விசா, ப்ரொஃபஷனல் விசாவில் வாங்க. அப்படி அது என்ன employment visa, professional visa and work visa? Work பர்மிட்டில் வரவங்க அவங்களுக்கு வந்து சம்பளம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 1500லேருந்து 2000க்குள்ளே வந்து சேலரி இருக்கும். அந்த ஒர்க் பர்மிட் அன்ஸ்கில்டு லேபரில் வரவங்களுக்கு வந்து 1500 to 2000 அதுக்குள்ளே வந்து சேலரி வந்து ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருப்பாங்க. இப்போ கவர்மெண்டோட சேலரி பார்த்தீங்கன்னா மலேசியாவில் பேசிக் வந்து 1700 ரிங்கெட், 1700 ரிங்கெட் வந்து நமக்கு வந்து கண்டிப்பாக வந்து ஒரு கம்பெனி வந்து ப்ரொவைட் பண்ணியே ஆகணும். அப்படி வந்து இந்த இயரில் வந்து இந்த இயர் ஃபெப்ரவரியிலேருந்து அந்த ரூல்ஸ் வந்து கொண்டு வந்தாங்க. அதனால் வந்து இப்போ வந்து 1700 to 2000 வரையில் உங்களுக்கு உங்கள் கம்பெனியை பொறுத்து, ஆனால் 1700 கண்டிப்பாக ப்ரொவைட் பண்ணுவாங்க. இந்த ஸ்கில்டு லேபர்ஸ், ஸ்கில்டு ஒர்க்கர்ஸ் இருக்காங்களே, அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மினிமம் 3000லேருந்து 5000 வரையிலும் வந்து சேலரி வந்து கொடுக்கணும் அந்த விசாவில் வரவங்களுக்கு. அதுக்கு மேலேயுமே வந்து கொடுப்பாங்க. அது வந்து கம்பெனியை பொறுத்து இருக்குது. இங்கே மலேசியா பொறுத்தவரையில் வந்து கம்பெனிஸ் வந்து என்னென்ன ஒரு லேபர்ஸுக்கு ப்ரொவைட் பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஃபுட்டு ஒரு சில கம்பெனியில் மட்டும்தான் ப்ரொவைட் பண்ணுவாங்க. அது வந்து டிபெண்ட்ஸ் அப்பான் கம்பெனியை பொறுத்து. அப்புறம் ரூமு வந்து கம்பெனி சைட்லேருந்து உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணி தான் ஆகணும். ரூமோ இல்லை ஹாஸ்டலோ வந்து அவங்க ப்ரொவைட் பண்ணுவாங்க. அப்புறம் இந்த போக்குவரத்து பஸ்ஸு, இப்போ உங்களுக்கு ஒரு கிராபோ இல்லை பஸ்ஸோ நீங்கள் ஆஃபீஸ்க்கு போயிட்டு வரத்துக்கு வந்து அவங்க கம்பெனி சைட்லேருந்து கண்டிப்பாக வந்து ப்ரொவைட் பண்ணி தான் ஆகணும். ஓகே, ஒன்ஸ் வந்து உங்களுக்கு நீங்கள் செலக்ட் ஆகிட்டீங்க, ஒன்ஸ் நீங்கள் கம்பெனியில் செலக்ட் ஆகிட்டீங்க, உங்களுக்கு விசா அப்ரூவல் வந்துருச்சு. அப்போ வந்து நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் எக்ஸாம்பிளுக்கு நான் இந்தியாவிலேருந்து வந்தேன்னா, நான் வந்து இந்தியாவிலே வந்து ஒரு மெடிக்கல் முடிச்சிருப்பேன். அந்த மலேசியாவுக்கு போகிறதுக்குன்னு ஒரு சில அப்ரூவல் மெடிக்கல் சென்டர் இருக்கும். அங்கே போய் நம்ம மெடிக்கல் டெஸ்ட் எடுத்தோம்னா நமக்கு ஓகே அப்படின்ற பட்சத்தில் நமக்கு அவங்க ஒரு சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க. அதை வச்சு நம்ம விசா அப்ளை பண்ணி நம்ம இங்கே வந்துடலாம். இங்கே வந்ததுக்கு அப்புறமும் வந்து ஒரு விசா சாரி ஒரு மெடிக்கல் டெஸ்ட் வந்து நீங்கள் இங்கேயுமே எடுப்பாங்க மலேசியன் கவர்மெண்ட்லேருந்து. ஒன்ஸ் நீங்கள் அங்கே பாஸ் ஆகிட்டீங்க, இங்கே வந்து ஃபெயில் ஆகிட்டீங்கன்னா உங்களை கண்டிப்பாக வந்து ஊருக்கு அனுப்பிடுவாங்க. அது மாதிரி வந்து நீங்கள் இங்கே வந்து ஒரு க்யூர் பண்ண முடியுற விஷயத்த வந்து க்யூர் பண்ணிவிட்டு ரெண்டாவது டெஸ்ட்டு கூட எடுக்கலாம். அப்படி க்யூர் பண்ண முடியாத ஒரு சில நோயாக இருந்துச்சுன்னா உங்களை கண்டிப்பாக வந்து ரிட்டர்ன் அனுப்பிடுவாங்க. அதுக்குமே வந்து நீங்கள் தயாராக வரணும். ஏன்னா வந்து உங்களுக்கு ஒன்ஸ் அங்கே இருக்கிறப்போ உடம்பு நல்லா இருந்திருக்கலாம், இங்கே வரத்துக்குள்ளே ஏதாவது ப்ராப்ளம் வந்திருக்கலாம். இங்கே வந்து மெடிக்கல் செக்கப் எடுக்கிறப்ப அதில் எதுவும் ப்ராப்ளம் வந்துச்சுன்னா உங்களுக்கு விசா கேன்சல் பண்ணிவிட்டு ஒரே வழி ஊருக்கு அனுப்பிடுவாங்க. ஏன்னா வந்து மலேசியா வந்து இந்த ஒரு விஷயத்தில் வந்து ஸ்ட்ரிக்டாக இருப்பாங்க. மெடிக்கல் ஃபெயில் அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் கம்பெனியும் சரி, மலேசியன் கவர்மெண்ட்டும் சரி, உங்களை வந்து ரிட்டர்ன் அனுப்பிடுவாங்க. அதெல்லாம் வந்து நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும், தெரிஞ்சுக்கிட்டு வாங்க. அப்புறம் வந்து மெயினாக நீங்கள் இன்னொன்று என்ன தெரிஞ்சுக்கணுன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இப்போ ஒரு கம்பெனியில் செலக்ட் ஆகி நீங்கள் வேறு ஒரு கண்ட்ரிலேருந்து இப்போ மலேசியாவில் என்ட்ராக போகிறீங்கன்னா உங்களுக்கு கம்பெனி டிக்கெட் ப்ரொவைட் பண்ணுவாங்க. ஒரு சில கம்பெனி டிக்கெட் ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. அது மாதிரி ஒரு சில கம்பெனி என்ன பண்ணுவாங்கன்னா டிக்கெட் ப்ரொவைட் பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட காசு வாங்கிப்பாங்க. அந்த ஒரு சில ஏஜென்சியுமே அப்படி தான், டிக்கெட்டுக்கு வந்து உங்கள்கிட்ட காசு வாங்கிப்பாங்க. ஒரு சில ஏஜென்சி வந்து அந்த அமௌண்ட்லேயே வந்து உங்கள் டிக்கெட்டு எல்லாத்தையும் இன்க்ளூட் பண்ணிடுவாங்க. ஒரு சில கம்பெனிஸ் வந்து டிக்கெட்டை உங்களுக்கு வந்து ப்ரொவைட் பண்ணுவாங்க. அது எல்லாமே வந்து டிபெண்ட்ஸ் அப்பான் கம்பெனி. எப்படியா இருந்தால் நம்ம உள்ளே வந்ததுக்கப்புறம் காசு பிடிக்கிற கம்பெனி இருக்குது, இல்லை வேணாம் அப்படின்னு சொல்கிற கம்பெனியுமே இருக்குது. அதை விட ஒரு முக்கியமானது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே நீங்கள் ஒன்ஸ் மலேசியாவில் என்ட்ரு ஆகிட்டீங்க ஒரு கம்பெனிக்கு அப்படின்னா, நீங்கள் எவ்வளோ ஏஜென்சி அமௌண்ட்டு கட்டிட்டு வந்தீங்க அப்படின்றத நீங்கள் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிற அந்த ஒரு இயர்லேயே வந்து உங்கள் கம்பெனி உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிடணும், கொடுத்துடணும், திருப்பி கொடுத்துடணும். நீங்கள் இப்போ வந்து எக்ஸாம்பிள் வந்து ஒரு 5000 ரிங்கெட்டு கட்டிட்டு நீங்கள் வந்து உள்ளே வந்திருக்கீங்கன்னா அந்த கம்பெனி வந்து உங்களுக்கு கொடுத்துருவாங்க அந்த 5000 ரிங்கெட்டை அந்த 1 இயருக்குள்ளே. அப்படி கொடுக்கலன்னா நீங்கள் வந்து கேட்கலாம், இது மாதிரி நான் வந்தேன், எனக்கு வந்து ஏஜென்சி அமௌண்ட்டு நீங்கள் ப்ரொவைட் பண்ணணும், ஏன் ப்ரொவைட் பண்ணல அப்படின்றத நீங்கள் கேட்டு வாங்கிக்கலாம். இல்லைனா வந்து அதுக்கு உண்டான வெப்சைட்லாம் இருக்குது, கம்ப்ளைண்ட் பண்ணுற வெப்சைட்டு, அதுலேயுமே நீங்கள் வந்து கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணலாம். ஆக்சுவலாக வந்து மலேசியன் ரூல்ஸ் படி உங்களுக்கு வந்து கம்பெனி வந்து அந்த ஏஜென்சி அமௌண்ட்டை வந்து கொடுத்துருவாங்க நீங்கள் வேலைக்கு வந்ததுக்கப்புறம். மெயினாக வந்து இன்னொன்று என்ன நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னு பார்த்தீங்கன்னா, Malaysia வேலைக்கு நீங்கள் வரணும்னா அதுக்குன்னு ஒரு வயது வரம்பு இருக்குல்ல. இப்போ வந்து 18லேருந்து 45 வயதுக்குள்ளே இருக்கிறவங்க மட்டும்தான் மலேசியாவில் வந்து ஒர்க் பண்ணுறதுக்கு வெளிநாட்டிலேருந்து இங்கே வர முடியும். அதுக்கு மேலே இருக்கவங்க வந்து வர்றது கஷ்டம். யாரும் வந்து ட்ரை பண்ணாதீங்க. இல்லீகலாக மலேசியா உள்ளே வரணும்னு நினைக்காதீங்க. அது வந்து ரொம்ப இப்போ ஸ்ட்ரிக்டாக இருக்குது. சில பேர் சொல்லுவாங்க, நீங்கள் வந்து டூரிஸ்ட் விசாவில் வாங்க, நாங்கள் இங்கே விசா போட்டுக்கிறோம் அப்படின்னு சொல்கிறவங்கள நம்பி கண்டிப்பாக வந்துடாதீங்க. இங்கே பல பேர் அப்படி வந்து ஏமாந்து ரோட்டில் நிற்கிறத வந்து நானே பார்த்துட்டு இருக்கேன். தயவு செஞ்சு வந்து அந்த மாதிரியெல்லாம் யாரும் சொன்னாங்கன்னா வராதிங்க. ஒரே இது விசா தாங்க நான் வரேன் அப்படின்ற மாதிரி வாங்க. ஒர்க் பர்மிட் வந்து உங்களுக்கு 30 டேஸ் போட்டு தருவாங்க. நீங்கள் இங்கே வந்தோன்னா உங்களுக்கு மெடிக்கல் செக்கப் முடிச்சுட்டு உங்களுக்கு 1 இயர் இல்லை 3 இயர்ஸுக்கு வந்து மாற்றி கொடுப்பாங்க. மலேசியா பொறுத்தவரை வந்து ஒர்க் பர்மிட் வந்து 3 இயர்ஸ் கான்ட்ராக்டில் வரலாம். நீங்கள் வந்து இயர்லி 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 நீங்கள் ரினியூவல் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். அந்த இயர்லி இயர்லி ரினியூவல் பண்ணுறப்பயுமே வந்து நீங்கள் மெடிக்கல் செக்கப் போவீங்க. மெடிக்கலில் ஃபெயில் ஆகிடுச்சின்னா திரும்ப ஊருக்கு அனுப்பி விட்ருவாங்க. அந்த ப்ரொசீஜர் தான், பார்த்துக்கோங்க.
ஸ்கில்டு லேபரும் சரி, அன்ஸ்கில்டு லேபருக்குமே வந்து இந்த ப்ரொசீஜர் தான். அதை பார்த்துட்டு நீங்கள் தெளிவாக மலேசியா உள்ள என்ட்ராக பாருங்கள். இப்போ ஒன்ஸ் வந்து நீங்கள் மலேசியாவுக்கு எல்லாமே ரெடி ஆகிடுச்சு, உங்கள் கம்பெனியில் வந்து நீங்கள் செலக்ட் ஆகிட்டீங்க, உங்களுக்கு ஆஃபர் லெட்டர் தருவாங்க. அந்த ஆஃபர் லெட்டரில் எல்லா டீட்டெயில்ஸுமே போட்டிருப்பாங்க. உங்களுக்கு வந்து கம்பெனி சேலரி எவ்வளோ, ஒர்க்கிங் ஹவர்ஸ் எவ்வளோ, அக்காமடேஷன் ப்ரொவைட் பண்ணுறாங்களா, கான்ட்ராக்ட் எத்தனை இயரு, எல்லாமே வந்து அந்த இதில் டீட்டெயிலாக கொடுத்துருப்பாங்க. அப்படி டீட்டெயிலாக கொடுக்கலன்னா நீங்கள் உங்கள் கம்பெனியில் கேளுங்க. கேட்டு அந்த இதை வந்து ஆஃபர் லெட்டரை ரிவர்ஸ் பண்ணி வாங்கி நீங்கள் அதுக்கப்புறம் சைன் பண்ணிவிட்டு உள்ளே வாங்க. ஏன்னா வந்து இங்கே நீங்கள் சட்டப்படி நீங்கள் பேசணுன்னா அவங்களுக்கு அந்த ஆஃபர் லெட்டரை வச்சு தான் பேசுகிற மாதிரி இருக்கும். இல்லை நீங்கள் இங்கே வந்து ஏமாந்துட்டீங்க, ஒரு கேஸ் ஃபைல் பண்ணணும், ஒரு கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணணுன்னாலுமே வந்து அந்த ஆஃபர் லெட்டரில் என்ன இருக்கோ அதை வச்சு தான் வந்து கம்ப்ளைண்ட்டு ரைஸ் பண்ணுவாங்க. அதனால் வந்து நீங்கள் மலேசியா உள்ள ஒன்ஸ் என்ட்ராகிறதுக்கு முன்னாடி இந்த இதெல்லாம் வந்து செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சைன் பண்ணி அந்த ஏஜென்சிக்கோ இல்லை கம்பெனிக்கோ வந்து சென்ட் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து உங்களுக்கு எந்த ப்ராப்ளம்னாலுமே வந்து கவர்மெண்ட் சைட்லேருந்து உங்களுக்கு ஃபுல் சப்போர்ட்டு கிடைக்கும். நீங்கள் ஒன்ஸ் நீங்கள் படிக்காமல் வந்து அவங்க என்ன வேணாலும் போட்டிருப்பாங்க, அதை நம்பி நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா பெரிய சிக்கலில் மாட்டிப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் இல்லீகலாக வரணும்னு மட்டும் தயவு செஞ்சு நினச்சிடாதீங்க. உங்களை கையெடுத்து கும்புறேன், இல்லீகலாக வராதிங்க மலேசியாவுக்கு. ஏன்னா அவ்வளோ ப்ராப்ளம், அவ்வளோ பேர் வந்து கஷ்டப்படுறாங்க. என்கிட்டே வந்து நிறையா பேர் வந்து ஹெல்ப் கேட்குறாங்க, எங்கள் பையன் அங்கே மாட்டியிருக்கான் காப்பாற்றுங்க அப்படின்றது என்கிட்டே வந்து என் சேனல்லே வந்து எனக்கே பர்சனலாக மெசேஜ் வருது. என்னாலையுமே வந்து இந்த மாதிரிலாம் ஹெல்ப் பண்ண முடியாது. ஏன்னா நானுமே வந்து இங்கே ஒரு லேபர், ஒரு ஒர்க்கராக தான் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன். நான் வந்து ஒரு ஸ்கில்டு லேபராக தான் வேலை பார்த்துட்டு இருக்கேன். என்னாலையுமே இந்த மாதிரி ஹெல்ப்பெல்லாம் பண்ண முடியாது. இதெல்லாம் வந்து நடக்கக்கூடாது அப்படின்றதுக்காக தான் இந்த மாதிரி வீடியோ வந்து நான் போடுறேன். இதை தெரிஞ்சுக்கிட்டு வாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரி வேறு எதுவும் டவுட் இருந்துச்சுன்னா கமெண்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் வந்து உங்களுக்கு கிளாரிஃபை பண்ண ட்ரை பண்ணுறேன். வேறு எதை பற்றி வீடியோ வேணுன்றதையுமே வந்து கமெண்டில் சொல்லுங்கள். மறக்காமல் இதை வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மலேசியா வரணும்னு நினைக்கிறவங்களுக்கு இதை ஷேர் பண்ணி அதை தெரிஞ்சுக்கிட்டு வரத்துக்கு ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Bye bye.
மகிழ்ச்சி.